என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
தான் இப்பொழுது நாம் இந்த நிகழ்ச்சி
வட மாநிலங்களில் பன்னியை போன்ற பிள்ளைகளை பெற்றுக் கொள்வதாக கூறி பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய தாமோ அன்பரசன், நாங்கள் எல்லாம் ஓட்டு போடலையா, எங்களுக்கெல்லாம் பொருள் தர மாட்டார்களா என ஏழை பெண் ஒருவர் நலத்திட்ட உதவிகள் கிடைக்காமல் புலம்பினார்.
கண்ணு கேட்டிய தூரம் வரை
பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்லாவரம் ரயில் நிலையம் அருகே திமுக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
எம்ஜிஆர் ஓஹோன்னு இருக்கும்போது நாலு வருஷம் பொறுமையா இருந்தோம், தேர்தலை சந்தித்தோம், வெற்றி பெற்று விட்டோம்.
தாம்பரம் மாநகராட்சி இரண்டாவது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன், திண்டுக்கல் லியோனி, சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி எஸ் ஆர் ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
இப்ப எங்களுக்கு எதிர்த்து நாங்கள் யாரிடத்திலே இப்போ போராடுவது? அவங்களால ஒருங்கிணைக்க முடியல. எடப்பாடியால நடைபெறுகிறது.
அப்போது அமைச்சர் தான் அன்பரசன் பெண்களுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் வட மாநிலங்களில் பன்றிகளைப் போல பிள்ளைகளை பெற்றுக் கொள்வதாக சர்ச்சை ஏற்படுத்தும் வகையில் பேசினார்.
ஒருத்தர் வந்தார், அவர் தான் அப்பவே தெளிவாக முடிவு எடுத்தாரு, தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம கதை நடக்காதுன்னு தெரிஞ்சு ஒதுங்கின ஒரே நாள் திராவிட முன்னேற்ற கழகம்
பெண்களை இழிவாக பேசும் வகையில் அமைச்சர் அன்பரசனின் பேச்சு அடங்கியதால் அங்கிருந்த பெண்கள் முகம் சுளித்தனர். நிகழ்ச்சி இறுதியாக திமுக சார்பில் வழங்கப்பட்ட நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு பெண்கள் பெற முட்டியடித்து மோதிக்கொண்டு நின்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
திராவிட முன்னேற்ற கழகம் பட்ஜெட்டை போட்ட உடனே ஒரு நாங்கள் மீட்டிங் போடுவோம். இப்ப அந்த மீட்டிங் தான் இந்த மீட்டிங் நான் நினைக்கிறேன்.
கூட்டத்தை ஒழுங்கு செய்ய பெண் காவலர்கள் இல்லாத நிலையில் ஆண் காவலர்கள் பெண்களை தடுத்து நிறுத்தினர்.
நிதிநிலை அறிக்கை கூட்டம் என்பது அந்த மீட்டிங் தான்.
இடது மற்றும் வலதுபுறத்தில் இரண்டான ஆண் காவலர்கள் நிற்க கைகளை நீட்டிக்கொண்டு நலத்திட்ட உதவிகளை வாங்க காத்திருந்த பெண்களை தடுத்து நிறுத்தியதால் அங்கிருந்த பெண்கள் முகம் சுளிக்கும் வகையில் காவலர்கள் நின்றனர்.
இது எங்களுடைய ஆனால் நிதிநிலை அறிக்கை போட்டவுடன் தமிழ்நாடு முழுவதும் மறுநாள் காலையில வந்த ஆங்கில பத்திரிகை அத்தனை பத்திரிகையும்.
பெண்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்கும் என கூறப்படும் திமுக திராவிட மாடல் ஆட்சியில் இன்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மூன்றாம் வரிசையிலேயே பெண்கள் அமர்த்தப்பட்டதும் சர்ச்சையை எழுப்பக்கூடிய வகையில் அமைச்சரின் பேச்சு பெண்களை இழிவுபடுத்தும் நோக்கில் அமைந்திருந்தது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.